பார்க்க மக்கள் ஆவலோடு இருக்காங்க ஏன்னா இன்றைக்கி அவர் சைக்கிள் ஓட்டுறாரு பாட்டு பாடி தென்னை போய் சுட்டம் எடுத்துக்கிறாரு வெறும் சுற்றுலா மாதிரி இல்லாமல் மக்களுக்கு பயிரி திட்டமிட்டபடி தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து அணைகளை அமைப்பதற்கும் தண்ணீரை சேமிப்பதற்கும் தொழில்நுட்பமாக கூட பல திட்டங்களை கொண்டு வந்தால்தான் தமிழகத்தின் விவசாயிக்காக மூலம் நிச்சயமாக வேகதாது அணை வருவதனால அனைத்து துறையிலுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு பசுந்தோல் போட்டிய புலிகளாக பெரிய மனிதர்கள் என்ற போர்வையில் இருக்கின்ற பல பேர் பல தவறுகளை செய்து இருக்காங்க உங்கள் தெரிவாய்ப்பு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க நிச்சயமாக இன்றைக்கும் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற உரிமைகளுக்கு உறுதியாக தூக்கு தன்னனை என்ற உயர்ந்த தண்டனை உயர்ந்த உயர்வென்ற தன்னனை திறம்கள் இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி தவறு நடக்காமல் நம்ம தடுக்க முடியும் அது திரைத்துறை மட்டும் கிடையாது இன்றைக்கு அனைத்து துறைகளிலுமே இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்குது இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது கடுமையான சட்டங்களைக் கொண்டு இது வந்து நம்ம நட்டும் கேட்கணும் பெண்களும்

இருக்கும் எண்ணூறு <laughs> ஒரு மாதிரி பல ஊழல்கள் அது நடந்து கொண்டிருக்கும் உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்ச விட முடியும் இதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு அரசாங்கம் இன்னைக்கு அதெல்லாம் பார்க்க தவறிவிட்டு போய் நான் அந்த தொழில நிறுத்து கொண்டு வரேன் இதை கொண்டு வரேன் இங்கிருக்கிறத ஒழுங்கப்பட்டாலே முதல்ல போதும் இப்போ நார்மலாக ஏ போற ரேஸ் வச்சாங்க நாலாயிரம் அஞ்சாயிரம் கோடி செலவு

தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை கொடுத்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றணும் கேட்டுக்கொண்டேன் ஆழமான அரசியல் ஒரு கட்சி ஆரம்பிக்கட்டும் கட்சி மாநாடு நடத்தட்டும் கட்சி அறிவிக்கட்டும் கொள்கை பாஜகா வேறு கட்சி வேறு கட்சி என்று வரும்போது அந்த கொள்கைகள் அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் அடுத்த செயல்பாடுகள் அதை பார்த்த பிறகுதான் என் கருத்து சொல்ல முடியும் அது சொல்ல முடியாது